2024 குரு பெயர்ச்சி வருகிற மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் தேதி மதியம் 2:28 மணிக்கு உங்களுடைய தனுசு ராசிக்கு 5இல் இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சரி, ஒரு முக்கியமான ஒரு சுப பலன்கள் என்ன நடக்க போகுது? குரு 6இல் மறைகிறார், நிறைய கடன் வாங்க போகிறீங்க. குரு 12ஆம் இடத்தை பார்க்குறார், நிறைய செலவு பண்ண போகிறீங்க. குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார், தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றமான எதையும் எடுத்து செய்யக்கூடிய, எதையும் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இது இந்த ஒரு வருஷத்தில் நடக்கும். சரி, எப்படி நடக்குதுங்கிறது நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்துருவோம். ராசிக்கும் 4ஆம் பாவகத்துக்கும், அதாவது கல்வியை குறிக்கக்கூடிய வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய 4ஆம் பாவத்துக்கு அதிபதியான உங்கள் அதிபதியான குரு இது வரைக்கும் திரிகோண ராசியில் மேசத்தில் இருந்த குரு 6இல் மறைஞ்சு சுக்கிரனோட வீட்டில் போய் பயிற்சியாகிறார். 6இல் மறைகிறார். இருந்தாலும் சுக்கிரனின் வீடு பகை வீடு தான், ஆனால் சுபரின் வீட்டில் இருக்கிறார். அப்படி 6ஆம் இடம் ஒரு சுபநிலை அடையும் பொழுது அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வேலை கிடைக்கும். 6ஆம் பாவகம் சுபரின் வீடாகி அந்த சுபரின் வீட்டில் உங்களுடைய இயற்கை சுபரான குரு போய் உங்கள் ராசிநாதன் அங்கே நிற்கிறதுனால குருனுடைய மறைந்த குருவால் 6ஆம் பாவகம் ஒரு சுபநிலை அடைந்து அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட கடை வாங்கி செய்யக்கூடிய அமைப்பில் வீட்டில் காசெல்லாம் வச்சுருந்து செலவு பண்ணி தான் ஆகணும். இந்த வருஷம் குரு பயிற்சியில் காசெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. கடை வாங்கி ஒரு சுப செலவுகள் செய்வீங்க. அடுத்த வருஷம் கல்யாணம் ஆகிறதுக்கு இந்த வருஷமே இவங்களை தான் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்க, அதாவது வரக்கூடிய மனைவி, காதல், இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அடுத்த வருஷம் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த வருஷமே ஒரு ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய அமைப்பில் நடக்கும். கடை வாங்கி தான் செய்வீங்க. இல்லை இருக்கிறவங்க வீட்டில், அதாவது கையில் இருக்கிறவங்க எடுத்து அந்த செலவு செய்யக்கூடிய அமைப்பு 6ஆம் பாவத்தில் இருக்கிற குருவால் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கும். உங்களுடைய ராசிநாதன் குரு 6இல் மறைந்து 10ஆம் பாவத்தை 5ஆம் பார்வையால் பார்க்கும் பொழுது ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும் ஒரு முயற்சி, அதாவது உங்களுக்கு ஒரு தைரியம், இதெல்லாம் இப்போ கிடைச்சிரும். 3ஆம் இடத்துல சனி நிற்கிது இல்லையா? ஒரு பயிற்சி நம்ம சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த ஜாதக அமைப்பை பார்த்து தான் ஒரு லாங் கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, எல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம பலன் சொல்ல முடியும். அப்போது ஒரு முயற்சி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக என்ன நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு பின்னால் பிறந்தவர்கள், தம்பியாக இருக்கட்டும் தங்கையாக இருக்கட்டும், இளைய சகோதரர்களால் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். ஒரு தைரியத்தை கொடுப்பார்கள். அதன் மூலமாக தொழில் அமையும். இந்த வேலைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பூரா இப்போ இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இது அஞ்சாம் இடம் அஞ்சாம் பார்வையை பார்க்குறப்ப தொழில் ஸ்தானம் வலுவடைகிறது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமான பாதையை இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக குரு கொடுத்துருவார். 12ஆம் இடத்தை பார்க்குது. நிறைய செலவுகள் இருக்கும். சுபகிரகம் இல்லையா? 8இல் மறைமுக செலவுகள் நிறைய இருக்கும். மறைந்த குரு 12ஆம் இடத்தை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். உங்கள் ராசியினுடைய பார்வை விலகி போயிடுது. குடும்பஸ்தானத்துக்கு தான் பார்வை இருக்கும். அப்போ உங்கள் குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய, அதாவது தனம், குடும்பம், வாக்கு, உங்களுடைய சொல், வரக்கூடிய வருமானங்கள். கடை வாங்கி வேலை செய்கிறோம், வருமானம் நிறைய வரும். குடும்பத்தை பாதுகாக்கிற அளவுக்கு, காப்பாற்றுற அளவுக்கு உங்களுடைய தைரியமும் மூணாம் இடத்து சனியால் உங்களுக்கு கொடுப்பார். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் பதினால இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் விலக ஆரம்பிச்சிடும் இந்த குரு பயிற்சியில். அதே குரு உங்களுடைய 4ஆம் பாவத்துக்கு அதிபதியான குரு 4ஆம் பாவத்துக்கு 6இல் மறைகிறார். இது வரைக்கும் நடக்கிறது இது வரைக்கும் சொன்னது எல்லாமே குருவினுடைய 6இல் மறைந்த குரு பார்த்த பாவங்களின் சுப பலன்கள். குடும்பம் 12ஆம் பாவகம், சுப செலவுகள், தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும், 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அரசு உத்தியோகம். ஒரு அந்த 6ஆம் பாவகம் சுபகிரக வீடாகி உங்களுடைய ராசிநாதன் இயற்கை சுபராகி 6 நிற்கிறனால எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலைகள்லாம் ஒரு எக்ஸாம் எழுதி காத்துக்கிட்டு இருக்கிறது, இல்லை வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் இந்த குரு கொடுக்கக்கூடிய சுப பலன்கள். சரி, நல்லதே சொல்லுவேன், கெட்டது நடக்காதா? அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் நடந்து தான் தீரும், அதில் இல்லை மாற்ற முடியாது. உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியான குரு 6இல் மறைகிறார். 4ஆம் பாவத்தில் ராகு நிற்கிறார். அம்மாவினுடைய வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வகை, குழந்தைங்களுடைய கல்வி, இதெல்லாம் பாதிக்கக்கூடிய அமைப்பு நடக்கும். 4ஆம் அதிபதி 6இல் மறைகிறார். உங்களுடைய ராசிநாதனாகி 4ஆம் பாவத்துக்கு அதிபனாகி 4ஆம் பாவத்துக்கு 3இல் மறைகிறார். ராசிக்கு 6இல் மறைந்த குரு 4ஆம் பாவத்தில் ராகு நிற்கிது. அப்போது பாவகம் அடிபட்டு போச்சு. 4ஆம் பாவகம் ராகு இருளுக்குள் இருக்கிறது. நாலாம் பாவகாதிபதி 4ஆம் பாவத்துக்கு 3இல் மறைகிறார், மறைஞ்சு போயிட்டார். அவர் சுபர் வீட்டில் இருக்கிறார் என்பது வேறு, இருந்தாலும் 4ஆம் பாவ அதிபதி 4க்கு 3இல் மறைந்து விட்டார். அப்போது 4ஆம் பாவத்து காரகர்கள் சூரியன், சந்திரனும் சுக்கிரன் தான், அது மாத கிரகங்கள். அப்போது 4ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 4ஆம் பாவகாதிபதி மறைந்திருக்கிறார். அப்போது அம்மாவுக்கு உடல்நிலை கோளாறு வரலாம்னு வரும். அதனுடைய சம்பந்தப்பட்ட நிலங்களாகட்டும், சம்பந்தப்பட்ட சொத்துக்களாகட்டும், அதில் வெள்ளங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம். இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ராகு அங்கே தான் நிற்க போகுது. ஒரு ஒரு நட்சத்திரத்துலேயும் ரெண்டு ரெண்டு மாதம் கடக்கும்போது ஒரு ஒருத்தருக்கும் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய இன்னும் எவ்வளோ நல்லா படித்தாலும் சரி, கொஞ்சம் படிப்பில் வந்து தடை வரக்கூடிய அமைப்பு ஒரு 2 மாதம் கடுமையாக தான் இருக்கும். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி ஒரு 4ஆம் பாவகம் பாதிக்கப்படும்.
அந்த குருவால் மற்ற ஒரு சுபபலன்கள் நடந்தாலும் செலவுகள் பண்ணி தான் ஆகணும். விரயஸ்தானத்தை பார்க்கறனால எல்லா வகையிலையும் சுப செலவுகள் பண்ணி செஞ்சு தான் ஆகணும். நாலாம் பாவம் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய பிரச்சனைகளும் நடக்க தான் செய்யும். அப்போது சனியினுடைய ஏழாம் பார்வை ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும்ல, இந்த குரு பெயர்ச்சிக்குள்ளேயே இந்த கிரகங்களுடைய லாங் கிரகங்களுடைய பார்வைகள், இணைவுகள், நிற்கும் பாவங்கள் வந்து ஒரு வலிமை குறையிறனால தந்தைக்கு உடல் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும்ல, சனியினுடைய ஏழாம் வலுப்பெற்ற பார்வை பார்க்கும் இல்லையா, தந்தைக்கு பிரச்சனை. இது வரைக்கும் இல்லை. குருவினுடைய பார்வை இருந்தது. சிம்மத்தை வந்து குரு அஞ்சாம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வருஷம் இப்போ தான் பயிற்சி ஆகிறார். ஆனோன்னே ராசிக்கு 10ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்போது 9ஆம் பாவத்தினுடைய சனியின் பார்வை சனிக்கு வலு கூடும். சனியினுடைய பார்வையால் தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், உங்களுடைய அதாவது 9ஆம் இடத்தினுடைய பலன்கள் எல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தந்தைக்கு உடல்நலம் பாதிக்கும். அதனால் நிறைய செலவு பண்ணுவீங்க. இந்த ஆறில் வந்து ஒரு சுபகிரகம் போகும்போது நிறைய செலவு பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அந்த செலவுகள் இது எல்லாமே சம்மந்தப்படும். அம்மாவுக்கு செலவு பண்ணணும், அப்பாவுக்கு செலவு பண்ணணும். அதிர்ஷ்டம் குறையக்கூடிய அமைப்பு. அங்கே குருவினுடைய பார்வை, உங்கள் ராசிநாதன் பார்வை விலகி சனியினுடைய பார்வை வந்து வலுப்பெற்ற பார்வையில் மூலத்திரிகோண பார்வை சிம்மத்தை பார்க்கறனால உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் வரனால அப்பாவுக்கு வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கும். பாக்கியங்கள் குறையக்கூடிய அமைப்பு. இது வந்து இந்த பயிற்சிக்குள்ளேயே நடக்கக்கூடிய எல்லா பயிற்சிக்கும் நல்லதே சொல்ல முடியுமா? நல்லதும் நடக்கும், ஒரு சில சம்பவங்களும் மனசுக்கு ஒரு கஷ்டமான சம்பவங்கள் நடக்கும். அப்போ இந்த குரு பயிற்சிக்குள்ளே குரு பயிற்சியால் ஒரு சில சுப பலன்களும், ராகு சனியால் ஒரு சில செலவுகளும் அதிகமாகக்கூடிய குரு பயிற்சியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்கள் 2024 குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.